இழந்து போன மகன். இவனோ மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், காணாமற் போனான், திரும்பவும் காணப்பட்டான். ஆனபடியினாலே நாம் சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாயிருக்க வேண்டுமே. லூக்கா பதினைந்து முப்பத்தி இரண்டு. இழந்து போனதை தேடுகிறவர் இயேசு என்பதை விளக்கும் மூன்று உவமைகளை லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் காணலாம். முதலாவது காணாமல் போன ஆட்டை குறித்து வாசிக்கிறோம். பின்பு காணாமல் போன வெள்ளிக்காசை குறித்து வாசிக்கிறோம். கடைசியாக காணாமல் போன மகனை குறித்து வாசிக்கிறோம். இந்த மூன்று உவமைகளுமே இழந்து போன மனுக்குலத்தை பாசத்தோடு ஒரு தகப்பனின் ஸ்தானத்தில் இருந்து அருமை இரட்சகர் தேடுகிறார் என்பதையே நமக்கு வெளிப்படுத்துகிறது. காணாமல் போன ஆட்டின் உவமையிலே நூறு ஆடுகளில் ஒரு ஆடு காணாமல் போனது. இரண்டாவது உவமையிலே பத்து வெள்ளிக்காசில் ஒரு வெள்ளிக்காசு காணாமல் போனது. மூன்றாவது உவமையிலே இரண்டு குமாரரில் ஒருவனை தகப்பன் இழக்க வேண்டியதாயிற்று. இரண்டில் ஒன்றை இழப்பது எத்தனை அதிகமான வேதனையை தரும். ஒரு ஆட்டை இழக்கலாம், மாட்டை இழக்கலாம், பணத்தை இழக்கலாம், பொருட்களை இழக்கலாம். ஆனால் பாலூட்டி சீராட்டி வளர்த்த சொந்த கர்ப்ப பிறப்பான மகனை இழப்பது எத்தனை வேதனையானது. ஆட்டை பார்க்கிலும் வெள்ளிக்காசை பார்க்கிலும் மனுஷன் விசேஷித்தவன் அல்லவா? அவனுக்குள் விலையேற பெற்ற ஆத்துமா இருக்கிறது அல்லவா? ஒரு இளைய குமாரன் தகப்பனுடைய அன்பை தெரிந்து கொள்ளவில்லை. உலக சிநேகிதங்களைத்தான் தெரிந்து கொண்டான். தகப்பனோடு இருப்பதை பார்க்கிலும் நண்பர்களோடு உல்லாசமாயிருக்கவே விரும்பினான். தகப்பனுடைய அன்பை காட்டிலும் உலக சிநேகிதமே அவனுக்கு பெரியதாயிருந்தது. ஒருவன் கிறிஸ்துவை விட்டு உலக உல்லாசங்களை தெரிந்து கொண்டு செல்லும் போது அவருடைய உள்ளம் எவ்வளவு ஆழமாய் புண்படும். நம்முடைய ஆண்டவர் அன்புள்ளவர் மட்டுமல்ல, அன்புக்காக ஏங்குகிறவரும் கூட. நீ என்னை நேசிக்கிறாயா என்று திரும்ப திரும்ப உங்களிடம் கேட்கிறார். கர்த்தரை பங்காக கொண்டு அவருடைய பாதத்திலே தரித்திருப்பதையே அவர் விரும்புகிறார். மார்த்தாளை பார்த்து, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். லூக்கா பத்து நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு. இளைய குமாரனின் பாவ சந்தோஷங்கள் முடிவிலே அவனை பன்றியின் அருகே அழைத்துச் சென்றது, கொடிய வறுமைக்குள் வழிநடத்தியது. கர்த்தருடைய அன்பிலிருந்தும் ஐக்கியத்திலிருந்தும் விழுகிறவர்களுடைய நிலைமை இதைவிட பரிதாபமாயிருக்கும். பணம் இருக்கும்போது ஒட்டிக்கொண்டே சிநேகிதர்கள் பணம் வற்றிய போது ஓடி ஒளிந்து கொண்டார்கள். கெட்ட குமாரனுக்கு புத்தி தெளிந்த போது சிந்திக்க ஆரம்பித்தான். என் தகப்பனுடைய வீட்டிலே வேலைக்காரர்களுக்கு கூட பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது, நானோ பசியினால் சாகிறேன் என்று எண்ணி கண்ணீரோடு தகப்பனிடத்தில் திரும்பினான். கெட்ட குமாரன் வீட்டுக்கு திரும்புகிறதே அந்த வீட்டிலுள்ள வேலைக்காரர்களும் உறவினர்களும் காண்பதற்கு முன்பாக முதலாவது கண்டது அந்த அன்புள்ள தகப்பன்தான். தேவ பிள்ளைகளே, பரம தகப்பன் உங்களுக்காக காத்திருக்கிறார். என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கிறார்.